Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான ஒரு கட்டளை அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில், கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். ஆம் பிரியமானவர்களே, இதை ஆண்டவர் உங்களுக்காக ஒரு கட்டளையாக கொடுக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால், கிறிஸ்தவர்களாகிய நிறைய பேருக்கு இந்த வசனம், ஆண்டவருடைய வார்த்தை வேதத்தில் இருப்பது அநேகருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம் பிரியமானவர்களே. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், அதற்கு பதிலாக பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகள் உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேச வேண்டாம். மற்றவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கும்படியாக, மன அமைதியை கொடுக்கும்படியாக, தெய்வ பக்தியை உண்டு பண்ணும்படியாக, வேதத்தை தெளிவுபடுத்தும்படியாக, ஆண்டவருடைய அன்பை புரிய வைக்கும்படியாகத்தான் நாம் பேச வேண்டாம். அடுத்தவருடைய மனம் நோகும்படியாகவோ, அடுத்தவர்களை அசிங்கப்படுத்தும்படியாகவோ, அடுத்தவர்களை இழிவாக கெட்ட வார்த்தைகளை பேசுவதை நாம் தவிர்க்க வேண்டும் பிரியமானவர்களே. நமக்கு வேதமே இந்த நாளிலே கட்டளையிட்டு சொல்லியிருக்கிறது. நம்முடைய ஆண்டவரே இந்த நாளிலே வேதத்தின் மூலமாக நமக்கு இதை உணர்த்துகிறார் பிரியமானவர்களே. இதுவரை நாம் கெட்ட வார்த்தைகளை தெரிந்தோ தெரியாமலோ பேசியிருந்தாலும் இனிமேல் இந்த கெட்ட வார்த்தைகளை நாம் பயன்படுத்தக்கூடாது. பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகளை கேட்கிறவர்கள் பிரயோஜனப்படும்படியாக பேச வேண்டும். மற்றவர் மனம் நோகும்படியாக நாம் கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது பிரியமானவர்களே. ஜெபிக்கலாம். பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, நீர் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்களும் பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு வழி செய்ய வேண்டுமாய். அப்பா, இந்த உலகத்திலே நாங்கள் வாழும் வரை மற்றவர்களை காயப்படுத்தாத படிக்கு, மற்றவர்களை அசிங்கப்படுத்தாத படிக்கு, மற்றவர்களை அவமானப்படுத்தாத படிக்கு, கெட்ட வார்த்தைகள் ஒன்றும் எங்கள் வாயிலிருந்து புறப்படாத படிக்கு தேவரீர் எங்கள் நாவை சுத்தப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். எங்களுடைய வாயை கட்டுப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். கெட்ட வார்த்தைகள், அசிங்கமான வார்த்தைகள் எங்கள் வாயிலிருந்து புறப்படக்கூடாது ராஜா. தேவரீர் எங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் நீர் சீர்படுத்துவீராக. பக்தி விருத்திக்கு ஏதுவான உம்முடைய விசுவாசத்தை அறிவிக்கத்தக்கதான வார்த்தைகளை நாங்கள் பேசும்படியாக எங்களுடைய வார்த்தைகளை நீ எங்கள் நாவிலே வைக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். எங்களுடைய வார்த்தைகளை கேட்கிறவர்களுக்கு யாவரும் பிரயோஜனம் உண்டாகும்படி நாங்கள் பேசும்படியாக எங்களை தகுதிப்படுத்தும் ஆண்டவரே. நீர் தாமே எங்களை பரிசுத்தப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். கெட்ட வார்த்தைகளோ, கெட்ட சிந்தனைகளோ, கெட்ட பழக்க வழக்கங்களோ எங்களிடத்தில் இருந்தால் தயவாய் மன்னித்து அவைகளை எங்களை விட்டு அகற்றும்படியாய் ஜெபிக்கிறேன். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.